சார், தாய்ப்பால் மூலம் சளி குழந்தைங்களுக்கு பரவுமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் பரவாது. மோஸ்ட்லி சளி பார்த்தீங்கன்னா வைரஸ் இன்ஃபெக்ஷன் இல்லை அலர்ஜினால தான் சளி பரவும். வைரஸ் இன்ஃபெக்ஷன் காற்று மூலியமா சளி இருமுக்களோட பழகிறதுனால வரும். ஒருவேளை பேரண்ட்ஸ், கிராண்ட் பேரண்ட்ஸ் இல்லை வீட்டில் பெரிய பசங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வைரஸ் இன்ஃபெக்ஷன் இருந்தால் எப்படி குழந்தைக்கு பரவுதோ அதே மாதிரி தான் மதருக்கு சளி இருந்தால் பரவும்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
அதனால தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு முன்னாடி பேரண்ட்ஸ் என்ன பண்ணலாம்னா ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம், மாஸ்க் போட்டுக்கலாம். இது மாதிரி பண்ணிட்டு இருந்தாலே குழந்தைங்களுக்கு சளி பரவாதுங்க.
சார், மாமியார் கிட்ட இருந்து ஒரு கம்ப்ளைண்ட்.
என்ன கம்ப்ளைண்ட்மா?
தண்ணியில கை வச்சுட்டு குழந்தைக்கு ஃபீட் பண்றதால சளி பிடிக்குதுன்னு சொல்றாங்க, உண்மையா சார்?
கண்டிப்பா இல்லை. சளி எதனால வருதுன்னு நான் சொல்லியிருக்கேன். வைரஸ் இன்ஃபெக்ஷன் காத்து மூலியமா தான் வருதுன்னு சொல்லியிருக்கேன். அப்படி தண்ணியில கை வச்சுட்டு எப்படி குழந்தைங்களுக்கு சளி வரும்? அதனால கண்டிப்பா தண்ணியில கை வைக்கிறதுக்கும் குழந்தைக்கு சளி பிடிக்கிறதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்க தண்ணியில கை வச்சுட்டு கையை தொடச்சிட்டு ஃபீட் பண்ணலாம், உங்க குழந்தைக்கு சளி வரவே வராது. இது மாதிரி தண்ணியில கை வச்சா சளி பிடிக்கும் குழந்தைக்கு அப்படின்னு சொல்ற மாமியாருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Thank you.